Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறேன்னா, எங்கள் வீட்டோட ஹோம் டூர் தான். ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருந்தாங்க, ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இன்னைக்கு ஹோம் டூர் போடலாம்னு நினச்சிருக்கோம். வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே போகலாம். ஸோ வீட்டு வாசல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஷூ ஸ்டாண்ட் வந்து வச்சிருக்கோம். ஸோ அப்படியே வாங்க, அப்படியே வீட்டுக்குள்ள போகலாம். வந்ததும் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஹால். நம்ம ஒரிசா வீட்டுல கூட கொஞ்சம் பெரிய ஹாலா இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன ஹால் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா கார்னர் சோஃபா போட்டிருக்கோம். இந்த சோஃபா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வாங்கினோம். அது வந்து ஆல்ரெடி ஷார்ட்ஸ்ல நீங்க பாத்திருப்பீங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து பழைய கம்பெனில ஒர்க் பண்ணாங்களே, சோ அங்க கொடுத்த ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம ரிட்டர்ன் பண்ணிட்டோம். இங்க வந்து இது புதுசா வாங்கினது. சோ அதனால இந்த சோஃபாவே பாத்தீங்க அப்படின்னா பாதி இடத்த வந்து அடைச்சிருச்சு ஹால்ல. அப்புறம் இந்த சைட் பாத்தீங்க அப்படின்னா இங்க நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து வியூஸ் பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ நைட் டைமா இருக்கு, நான் உங்களுக்கு டே டைம்லயும் வியூஸ் எப்படி இருக்கு அப்படின்னு காமிக்கிறேன். ஆல்ரெடி நிறைய ஷார்ட்ஸ்ல வந்து நீங்க பாத்திருப்பீங்க. அதுக்கப்புறம் இதுல பாத்தீங்க அப்படின்னா விண்டோக்கு வந்து இந்த மாதிரி சாண்டல் வித் ப்ளூ கலர்ல ஸ்கிரீன் ஒன்று போட்டிருக்கோம். அப்புறம் அதோட மேல பாத்தீங்க அப்படின்னா ஜீசஸ் போட்டோ வந்து ரெண்டு இது மாட்டிருக்கோம். ஸோ அப்படியே இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ஸோ இது ஃபுல்லாவே வந்து போட்டோ ஃப்ரேம் எல்லாம் மாட்டலாம் அப்படி சொல்லி வச்சிருந்தோம். ஏன்னா சோஃபால யாராவது வந்து உட்காந்து பார்க்கும்போது இது ஆப்போசிட்டா தெரியும் இல்லையா? ஸோ அதனால இது எல்லாமே ஆல்ரெடி நீங்க ஒரிசா வீட்டுல பாத்திருப்பீங்க. இது வந்து நல்லா பெரிய ஒரு போட்டோ ஃப்ரேம். இது வந்து ட்ரிஷானோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு எடுத்திருந்தோம் அது. அதுக்கப்புறம் டிவி மாட்டிருக்கு. ஸோ அதுக்கு மேல சும்மா ரெண்டு டெடி பியர் வச்சிருக்கு. ஒடிசா வீட்டுல நல்ல ஷெல்ஃப் இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் ஷெல்ஃப்ல வச்சுக்கோ. இங்க வந்து ஷெல்ஃபே கிடையாது. ஸோ அதனால இருக்கிற இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே வச்சிருக்கு. இது வந்து செட்டப் பாக்ஸ் வைக்கிற ஸ்டாண்ட். ஸோ இதுல வந்து எம்டியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து ரெண்டு ஆர்டிஃபிஷியல் ஃபிளார் வாங்கி வச்சிருந்தேன். இதுவும் பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது இங்க இருக்கு. அதுக்கப்புறம் இந்த போட்டோ ஃப்ரேம் எல்லாமே ஆல்ரெடி நீங்க பாத்திருப்பீங்க ஒடிசா வீட்லயே. ஸோ அதுதான் வந்து இதுல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
இது வந்து எங்களுடைய மேரேஜ் ஃபோட்டோஸ். கேமராமேனே பார்த்திங்க அப்படின்னா ஆல்பம் கூட செட்டாக வந்து இந்த மாதிரி கேலண்டர்லாம் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஒடிசாவில் எங்கள் ஆப்போசிட் வீட்டுக்காரங்க எங்களுடைய தேர்ட் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் மும்பையில் கேட்வே ஆஃப் இந்தியா போயிருந்தோம். அந்த டைம் எடுத்த ஃபோட்டோவை அந்த ஃப்ரேமில் வச்சுருக்கோம். இது வந்து கல்யாண டைம் எடுத்த ஃபோட்டோலாம் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் வச்சுருக்கோம்.
அப்புறம் கீழே பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு கீழே ஒரு டேபிள். ஸோ டேபிள்லயே ரெண்டு ஹஸ்பண்டோட ஒரு கிராஜுவேஷன் போட்டோ ஒண்ணு, அதுக்கப்புறம் வசன போர்டு ஒன்று வச்சிருக்கோம். இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டிபிஷியல் ஃப்ளவர், அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்றதுக்கு பைபிள் எல்லாமே இதுல வச்சிருக்கோம். அப்புறம் இந்த டேபிள் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ட்ரிஷானுக்குள்ள ஸ்டடி டேபிள். இது வந்து ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ்ல பாத்திருப்பீங்க. என்னுடைய அம்மா வந்து ட்ரிஷானுக்கு வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுல உட்காந்து அவரு நல்லா கலர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாரு. சோ இந்த டேபிள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த சைடு வந்து ஒரு கீ ஸ்டாண்ட் மாட்டி இருக்குது. ஏன்னா வெளியே போகும்போது நம்ம கரெக்டா கீ எடுத்துட்டு போறதுக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டியும். அப்புறம் ட்ரிஷானோட சைக்கிள் இதுல வச்சிருக்கு. இதுல எடுத்து வெளியே ஒரு சைக்கிள் ஓட்டுவாரு, அதனால அதுக்கு வசதியா இங்கவே வச்சாச்சு. இதுல ஒரு பாத்தீங்கன்னா குட்டியா ஒரு சேர் மட்டும் போட்டிருக்கோம். இதுல வந்து ஹஸ்பண்டோட பேக், அப்புறம் ட்ரிஷானோட ஸ்கூல் பேக், இந்த ரெண்டும் வச்சுக்கிறதுக்காண்டி இதுல சேர் போட்டு வச்சாச்சு. சோ இவ்வளவுதான் ஹால். வாங்க நம்ம அப்படியே அடுத்தது கிச்சன் பாத்துக்கலாம். ஹாலுக்கு அப்படியே ரைட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா கிச்சன் இருக்கு. வாங்க நம்ம அப்படியே கிச்சன் பார்க்கலாம். கிச்சன்ல வந்ததுமே பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து டாய்லெட் இருக்கு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இதுல நாங்களே ஒரு மிரர் மாட்டிருக்கோம். இதுக்கு கீழே டஸ்ட்பின் அது எல்லாமே வச்சிருக்கேன். அப்புறம் வந்து ட்ரிஷானோட விளையாடுற திங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த பேஸ்கெட்ல போட்டு வச்சிருக்கோம். ஸோ அவர் இதில் எடுத்து விளையாண்டுட்டு இதுலயே வச்சுக்குவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு இங்கதான் பிளாக் பாயிண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால ஃப்ரிட்ஜ் இங்க வச்சாச்சு. இதுக்கு மேலேயே பாத்தீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டில் எல்லாமே வச்சிருக்கேன். ஒடிசா வீட்டுல வந்து நம்மளுக்கு வந்து இது டைனிங் டேபிள் இருக்கும். ஸோ அதனால இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே டைனிங் டேபிள்ல வச்சிருப்பேன். இங்க வந்து டைனிங் டேபிள் இல்ல, நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணியாச்சு. இங்க வந்ததுக்கு அப்புறம் வாங்கவும் இல்லை. ஸோ அதனால இது எல்லாமே ஃப்ரிட்ஜ் மேல இருக்கு. அப்புறம் இங்க பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நீட்டமா ஒரு கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நான் செலக்ட் பண்ணதுக்கு முக்கிய காரணமே பாத்தீங்கன்னா இந்த கவுண்டர் டாப் தான். ஏன்னா இதுவரை நான் நிறைய வீடு பார்த்தேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லா வீட்லயுமே பாத்தீங்கன்னா கிச்சன் வந்து ரொம்ப குட்டியா தான் இருந்துச்சு. இந்த வீட்டுலதான் கிச்சன் நல்லா பெருசா இருந்துச்சு. அந்த ஒரே காரணத்துக்காக இந்த வீட்டை செலக்ட் பண்ணேன். ஸோ கவுண்டர் டாப்ல இந்த சைட் பாத்தீங்க அப்படின்னா பிளக் பாயிண்ட் வந்து இங்க ரெண்டு கொடுத்துருந்தாங்க. அதனால இண்டக்ஷன் ஸ்டவ்வும் மிக்சியும் பாத்தீங்கன்னா நம்ம இங்கதான் வைக்க முடியும். அதுக்கப்புறம் இதுல வந்து ஸ்பைசஸ் பாக்ஸ் இது எல்லாமே நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்ல உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஸோ இந்த நம்மளுக்கு உள்ள மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே இதுல போட்டு வச்சிருக்கிறது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நம்மளுக்கு நட்ஸ் எல்லாமே இதுல போட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கரண்டி ஸ்டாண்டு, ஸ்பூன் ஸ்டாண்டு, இது எல்லாமே ஆயில் ஐட்டம்ஸ், இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஸோ அது எல்லாமே அதுக்குள்ள செட் ஆயிடுச்சு. அப்படியே இங்க வந்து ஸ்டவ் வச்சிருக்கு. இந்த ஸ்டவ் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் புதுசா வாங்கினோம். அதுக்கப்புறம் இங்க வந்து சாதம் நம்ம குழம்பெல்லாம் வைக்கிறதுக்காண்டி இந்த இது வச்சிருக்கேன். அப்புறம் இந்த ஷெல்ஃபும் ஆல்ரெடி நான் ஆன்லைன்ல வாங்கினதை நீங்க ஷார்ட்ஸ்ல பாத்திருப்பீங்க. இதுல எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அந்த கடுகு, சீரகம், இந்த மாதிரி உள்ள மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஷெல்ஃப்லயே அப்படி செட் ஆயிடுச்சு.
அப்புறம் இங்க வந்து ஃபில்டர் மாட்டிருக்கோம். இந்த ஃபில்டருமே இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வாங்கினோம். கீழே பாத்தீங்க அப்படின்னா இந்த சைடு ஃபுல்லா வந்து நம்மளுக்கு பெரிய பெரிய டப்பா வைப்போம் இல்லையா, அதாவது உளுந்து, கொண்டக்கடலை இதெல்லாமே போட்டு வச்சிருப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய பாக்ஸ் எல்லாம் இதுல வச்சிருக்கேன். அப்படி இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இந்த பெரிய பேஸ்கெட்ல பாத்தீங்கன்னா மசாலா பாக்கெட் தான் ஃபுல்லா. நம்ம ஊர்ல இருந்து நிறைய மசாலா பாக்கெட் வாங்கிட்டு வருவோம். ஸோ அது எல்லாமே இங்க வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம் வெள்ளைப்பூடு வைக்கிறதுக்கு அது, அப்புறம் அரிசி டின் வந்து இதுல வச்சிருக்கேன். ஸோ இதுவுமே அப்படி எல்லாமே அதுக்கு கீழவே நல்லா செட் ஆயிடுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படி இந்த சைடு வாங்க. ஆல்ரெடி நான் வந்து கிச்சன் வந்து ஆர்கனைஸ் பண்ண வீடியோ ஆல்ரெடி நான் நீங்க பாத்திருப்பீங்க. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா சின்னதா ஒரு டேபிள், இதுல வந்து கிரைண்டர் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் டம்ளர் ஸ்டாண்ட் அது எல்லாமே இதுல வச்சிருக்கு. இங்க வந்து ஷெல்ஃப் இல்ல, அதனால வந்து நம்மளுக்கு கூடிய டிஃபன் பாக்ஸ் இதெல்லாம் போடுறதுக்கு இடம் இல்ல. ஸோ அதனால இந்த டேபிளை போட்டு அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா நிறைய டிஃபன் பாக்ஸ் ஏதாவது வைக்கணும் அப்படின்னா அதுல வச்சுக்கிட்டேன். மேல வந்து ஏதாவது ஃப்ரூட்ஸ் வாங்கணும் அப்படின்னா அதுல இந்த இதுல போட்டுக்கிறது, ஸ்நாக்ஸ் எல்லாமே வைக்கிறதுக்காண்டி இதுல வச்சிருக்கு. அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா ஒரு பாத்திர ஸ்டாண்ட் தான். ஸோ இதுல எல்லா பாத்திரமுமே வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இதுல வந்து ஒரு கரண்டி ஸ்டாண்ட் வந்து ஃபிட் பண்ணிருக்கோம். ஸோ இதுல வந்து எல்லா கரண்டி போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் கிச்சன்லயே பாத்தீங்கன்னா அட்டாச்சா வந்து ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. வாங்க அப்படி பால்கனி பார்க்கலாம். இதுல வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு எல்லாமே செட் பண்ணிருக்காங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் எல்லாமே இதுல வச்சாச்சு. அதுக்கு தேவையான கம்ஃபர்ட், வாஷிங் பவுடரு, கிளிப்பு இது எல்லாமே இதுல வச்சிருக்கோம். ஸோ நம்ம வாஷிங் மிஷின்ல இருந்து துணி எடுப்போம் இல்லையா, ஸோ எனக்கு டப்பு தேவைப்படும். ஸோ அதனால இந்த டப் வந்து நான் வந்து இதுலயே வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து இன்னொரு ஒரு சிலிண்டர், ரெண்டு சிலிண்டர். ஸோ அதனால ஒரு சிலிண்டரை இங்க வச்சாச்சு. இதுக்கு மேல பாத்திரம் கழுவணும்னா அந்த இதெல்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, ஸோ அந்த இதை வந்து இதுல வச்சிருக்கேன். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிரில் ஒர்க் எல்லாமே பண்ணிடுவாங்க. ஸோ அதனால சேஃப்டி தான் ரொம்ப, யாரும் உள்ள வர முடியாது. குழந்தைங்க இருக்கிற வீட்லயும் வந்து இந்த மாதிரி கிரில் ஒர்க் போட்டு வச்சாங்க பிரச்சனையே இருக்காது. இதுல இருந்து பார்க்கும்போது பாருங்க வியூஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ நைட் டைம் அப்படிங்கறதுனால சும்மா அப்படி அங்கங்க லைட் மட்டும் தெரியுது. டே டைம்ல எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
இது டே டைம் எடுத்த வீடியோ. டே டைம் பார்க்கும்போது வியூஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளுக்கு ஹாலு, பெட்ரூம், கிச்சன் மூணுமே பார்த்திங்கன்னா ஒரே சைடு தான் ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதனால எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே சைடு வியூவாக தான் இருக்கும்.
அவ்வளவுதான். இதுதான் நம்ம வந்து கிச்சன். அடுத்தது நம்ம வந்து பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. ஹாலுக்கு அப்படியே லெஃப்ட் சைட்ல வந்தீங்க அப்படின்னா இங்க வந்து பாத்ரூம் ஒண்ணு, அதுக்கப்புறம் அது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா பெட்ரூம். வாங்க அப்படி பெட்ரூம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப குட்டி தான். எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ஒடிசா வீட்டை கம்பேர் பண்ணும்போது இங்க எல்லாமே ரொம்ப குட்டி தான். ஸோ வந்ததுமே பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து காட் ஒண்ணு போட்டிருக்கோம். இந்த காட்டுமே ஆல்ரெடி ஷார்ட்ஸ்ல நீங்க பாத்திருப்பீங்க. ஸோ இந்த காட் பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணோம். ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா ஒடிசாலேயே நம்ம வந்து காட் வாங்கிடலாமா அப்படிலாம் பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய குழப்பமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி மகாராஷ்டிரா வந்ததுக்கு அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க உள்ள கடைகள் எல்லாம் போய் பார்த்தோம். அந்த அளவுக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்ல. சோ அதனால இதை ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணிட்டோம். ஆனா வந்து டிசைன் ஒன்றும் அந்த அளவுக்கு நல்லா இல்ல, குவாலிட்டியுமே நல்லா இல்ல. சரி இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லி வாங்கியாச்சு.
அப்புறம் இந்த சைட் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வீட்ல ஆல்ரெடி ஒரு பெட் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ஒடிசா வீட்ல 2 BHK, அதனால அங்க வச்சிருந்தேன். இங்க வந்து வைக்கிறதுக்கு இடமே கிடையாது. சோ அதனால இதெல்லாம் அப்படியே சும்மா அப்படி வச்சிருக்கு. மேல வந்து ஒரு கிளாக்கு, இங்க வந்து டேபிள் ஃபேன் வச்சிருக்கு. இங்க வந்து ஒரு அல்மீரா. அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதுக்கு பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சின்ன சின்ன துணியெல்லாம் வைக்கிறதுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது வந்து நான் வாங்கியிருந்தேன். இதுவும் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்ல நீங்க பாத்திருப்பீங்க. ஸோ இதுல வந்து ட்ரிஷானோட டிஷர்ட், ஹஸ்பண்டோட சாக்ஸ், மாஸ்க் இதெல்லாம் வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இங்க வந்து ஸ்கிரீன், இங்க பாத்தீங்க அப்படின்னா கர்டைன் வந்து இது வந்து ஆல்ரெடி ஹவுஸ் ஓனர் வந்து போட்டிருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் பாத்தீங்க அப்படின்னா காணல, பாதியோட நின்னமா தான் இருந்துச்சு. சரி இதுக்கு அப்படி கான்ட்ராஸ்டா பிங்க் வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிங்க் நாங்க வாங்கி போட்டோம். ஸோ அதனாலதான் 3 கலர் இருக்கு. இதுக்கும் பாத்தீங்க அப்படின்னா அட்டாச்சா இங்க ஒரு பால்கனி இருக்கு. வாங்க அப்படி பால்கனி பார்க்கலாம். இந்த பால்கனியும் பாத்தீங்கன்னா ஓரளவு குட்டி தான், ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, ஓரளவு குட்டி தான். ஸோ இதுலயும் சின்னதா ஒரு கொடி கட்டி போட்டிருக்கு, நம்ம டவல் ஏதாவது காய போட்டுக்கலாம் அப்படின்னும். பிளஸ் இதுல வந்து சேர், இந்த சேர் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ அதனால அப்படியே பால்கனில போட்டா இங்க வந்து உட்காரதுக்கு கொஞ்சம் அப்படியே காத்தோட்டமா உட்காரதுக்கு வசதியா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால இங்க போட்டாச்சு. ஏசியோட அவுட்டோர் யூனிட் பாத்தீங்க அப்படின்னா இங்கதான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேயுமே பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா கிரில் ஒர்க் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால வந்து நல்லா சேஃப்டியா இருக்கும்.
வீடு எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே நீட்டாக தான் வச்சுருப்பேன். வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நீட்டாக இருக்குது அப்படின்னு இல்லை. எங்கள் வீட்டுக்கு எப்போ நீங்கள் வந்தீங்க அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா வீடு இந்த மாதிரி நீட்டாகவே தான் இருக்கும். இல்லை அப்படின்னா எனக்கு ஏதோ ஒரு கசகசன்னு இருந்த மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் இப்படியே தான் மெயின்டைன் பண்ணுவேன்.
ஸோ இதுதான் நம்மளுடைய பெட்ரூம். இதுக்கு மேலதான் ஏசியும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். காட்டும் பாத்தீங்க அப்படின்னா கிங் சைஸ். இங்க வந்து ஆன்லைன்ல தான் வாங்கியிருந்தோம். ஆனா வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் திருப்தியா இல்ல, குவாலிட்டி அந்த அளவுக்கு சரியில்லை. பிளஸ் வந்து டிசைனும் பாக்குறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இல்ல. சரி என்ன பண்றது, வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. ஸோ இவ்வளவுதான். இதுதான் நம்மளுடைய பெட்ரூம். அவ்வளவுதான். இதுதான் நம்மளுடைய ஹோம் டூர். வீடு பார்த்திருப்பீங்க, ரொம்ப ரொம்ப குட்டி வீடு தான் எல்லாமே. ஒடிசா வீட்டை கம்பேர் பண்ணும்போது இங்க எல்லாமே குட்டி தான். ஸோ வீடு பாத்தீங்க அப்படின்னா 1 BHK தான். இதோட ரெண்ட் பாத்தீங்கன்னா 8500. அட்வான்ஸ் வந்து 2 மந்த்ஸ் உள்ள அட்வான்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப நாள் ஒரு சிஸ்டர் கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அதனால வீடியோ போட்டாச்சு. வீடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, take care.